ஹலோ மக்களே, welcome to minute facts Tamil. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில இருந்த காமெடியான சம்பவங்கள் பார்ட் 2 தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல பார்ட் 1 வீடியோ போட்டுட்டோம், அது இன்னும் பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரெக்கார்ட் டான்ஸ் ஷோவுக்கு பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் கிட்ட ரெண்டு பெக்க போட்டுக்கிட்டு இந்த குடிமகன் என்ன பண்றாரு பாருங்க.
ஏ மெல்லி உள்ள போனா போதும், கில்லி வெள்ள வருவாண்டா.
இருங்க போய் இப்போ கம்பி என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி பார்க்க வருவனுங்கள மொரட்டு காட்சியெல்லாம் மொத ரோலே உட்காந்துருப்பானுங்க போல.
எடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பத்த பாப்பேன்.
ஏமா அவன் மட்டுக்கும் வயிற்ற தபால வாசிக்கிறான், அவனை எதுவும் பண்ணாம சிரிச்சிட்டு போய் ஆடிட்டு இருக்கியாமா?
ஏங்க இப்ப சிரிச்சீங்கல்ல?
ஆடி பாவி, அவனை செருப்பால் அடிப்பன்னு பார்த்தா இப்படி சிரிப்பால் அடிச்சிட்டேடி.
போதையை போட்டீங்கன்னா போய் படுங்கய்யா, அதை விட்டுட்டு ஏன் இங்க வந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்கீங்க? இன்ஸ்டாகிராம்ல பலூன் அக்காவை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆனா இந்த அக்கா பலூனுக்குள்ளே போய் ஆடுறாங்க பாருங்களேன்.
నీదు మహిమలనునే నాదృతాని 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 నీదు మహిమలనునే నాదృతాని నాదృతాని.
ஓ, இதுதான் அந்த ஸ்டேஜ் உடையிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றதா? என்னடா இது, நம்ம சியான் விக்ரமுக்கு வந்த சோதனை.
லத்தியும் தட்டியும் வச்சுட்டு உங்ககிட்ட அருவா வெட்டு வாங்குறதுக்கு நான் ஒன்னும் அரகுற போலீஸும் இல்ல. கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு முட்டி கீழே சுடலாமா வேணாமா குறி பாக்குறது அவ்வளவு கேன பூனாவோ மூளை கூடவா இல்லடா சாமி.
என்னடி இது?
இவரை பார்க்கும்போது சியான் விக்ரம் போல இல்ல, இந்த அஞ்சான் படத்துல வில்லன் ஒருத்தன் இருப்பான் பாத்தீங்களா, அவனை போலவே இருக்கு.
Start music.
அடங்கொம்மால.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும் மூஞ்சி.
நாங்க வேணா ஒரு 5 பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
இது தம்பி மூஞ்சில 32 பல்லு மட்டும் இல்ல, பின்னாடி இருக்கிற முதுகெலும்பே தெரியுது.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
அந்த கட்டையை பார்த்தா தான் அந்த கட்டை வேகும்.
1 லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்துனா அந்த கட்டை எப்படி வேகும்னு பாக்குறியா? போயா போய் லோவாங்கில உட்காந்து.
அம்மாடி, காம பார்வையாளருக்கு.
என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
என்ன
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? வைபு பண்றங்கிற பேர்ல வராத ஸ்டெப் எல்லாம் போட்டா இப்படிதான் ஆகும். தாத்தா என்ன சரக்கு போட்டாருன்னு தெரியலையே, இந்த வைப்பு பண்றாரு. ஆனா ஒண்ணு, தாத்தா குளுக்குற குளுக்கல பாட்டி இன்னைக்கு டெட் பாடி தான்.
ஐயோ, கண்ட கண்ட ரெக்கார்ட் டான்ஸ பார்த்துட்டு வந்து என்ன போட்டு போட்டு எடுக்கிறானே.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இது ஆல்ரெடி போய் 2 நாள் ஆயிடுச்சேடா.
இதோ இந்த அக்கா இருக்காங்களே, இவங்க ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவங்க. ஆனா ஒரே பாட்டு, ஒரே ஸ்டெப், ஒரே எக்ஸ்பிரஷன் தான் எல்லா ஸ்டேஜ்லயும் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இதை கொஞ்சம் பாருங்களேன். இப்போ அதே பாட்டு, அதே ஸ்டெப், அதே எக்ஸ்பிரஷனை வேற ஸ்டேஜ்ல கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். இதெல்லாம் பிஞ்சிலே பழுத்தது இல்லைங்க, பழுத்துட்டு தான் பிஞ்சாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும்.
இது அவனா அவளான்னு தெரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
வாழ்ந்தா இவரை போல வாழணுமையா. எப்படி இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல ஹாயா படுத்துக்கிட்டு ஐட்டம் டான்ஸ் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க.
お前はもう死んでいる。何？
முன்னாடி பாத்திமா ஒரு அக்கா, அவங்க சரியான கோவக்காரங்க போல பயங்கரமா எல்லார்கிட்டயும் வம்பிழுத்து வச்சிருக்காங்க.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்களோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போத்துறாங்க.
அப்படின்னா உடனே மண்டபத்தை புக் பண்ணு.
நீங்க எச்சக்கல புறம்போக்கு, உன்னை எல்லாம் இருடா, உன்னை நைட்டோட நைட்டா வச்சு ஆளை வச்சு காலி பண்றேன் இரு. உன்னை சிபிஐல புடிச்சு கொடுத்து பணம், உன்னை பிரைம் மினிஸ்டர் போட்டு கொடுத்து இந்த ஆட்சியை கலைக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
பின்னாடி உக்காந்தா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இங்க உட்காந்தாதான் நல்லா 3Dல ஷோ பார்க்கலாம்.
சிவனாண்டி, எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா?
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
அட பாவிங்களா, ரெக்கார்ட் டான்ஸ் நடத்த காசு இல்லாம இப்படி பட்ஜெட்லயே ஷோவை முடிச்சிட்டீங்களாடா.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு. கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு பேயில போவான்.
யார் இது? அபாஸ் போல இருந்துகிட்டு அஜித் பாட்டுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
நீலம் டாய்லெட்டுக்கு, சிவப்பு பாத்ரூமுக்கு.
அம்மாடி, காம பார்வையாளருக்கு. ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
இவனுங்களை இன்னும் கொஞ்சம் விட்டா பூத கண்ணாடி எடுத்து வந்து பாப்பானுங்க போல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல. வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
அட கன்றாவியே.
We're lesbians.
லெஸ்பியனா? இந்த கிரிக்கெட் மேட்ச்ல கேட்பாங்களே அதுவா?
பேரம்பேத்தி கூட விளையாட வேண்டிய வயசுல அந்த பொண்ணு கூட பண்ணாங்குட்டி ஏறி விளையாடுறியே, உனக்கு இதெல்லாம் அடுக்குமாயா பெருசு?
தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.